ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கடகம் ராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம்னு இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த கடகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கு, இல்லை இதுவரைக்கும் இருந்த கஷ்டம் துன்பம் தொடருமா, இல்லை இனிமேலாவது சிறப்பான நாட்கள் அமையுமா அப்படின்னு காத்துட்ருக்கவங்களுக்கு எப்படி இருக்கு பலன்கள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, இதன் மூலம் இந்த கிரக மாற்றம் ஏற்படுவதால உங்களது வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடிங்க உங்களோட வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டம் வந்திருக்கும். அப்போ எல்லாமே என்னடா பண்றதுன்னு துவண்டு போறீங்க இல்லையா? அப்போ ஒரு நிமிஷம் உங்க பக்கத்து வீ உங்க ஊர்ல பக்கத்துல இருக்கிற அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. உங்களது மனதுக்கு நிம்மதி தரும் வகையில அந்த செயல்கள் எல்லாமே அமையும். ஏன்னா உங்களோட ராசிக்கோட கடவுள் சந்திர பகவான் ராசி அதிபதியா இருக்கிறாரு. உங்களோட ராசியின் கடவுள் யாருன்னு பார்த்தா அம்மன் தாங்க. உங்களுக்கு அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி அம்மன் வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகும். அதுவும் அம்மன் வழிபாடு செய்யும் பொழுது எல்லாமே லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்யுங்க, சிறப்பான பலன்களை பெற முடியும். எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா காரிய தடைகள் உங்களது இல்லத்தில் சிறப்பான சகல சௌபாக்கியங்களுமே கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைவது அமையுங்க. உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லையுமே அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கட்டும். உதவும் குணத்தால மற்றவங்களோட உள்ளத்தை கவரக்கூடிய இந்த கடகராசி நேயர்களுக்கு எப்படி சொல்லனா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, மற்றவங்களால இந்த வேலையை செய்ய முடியலன்னு சொல்லி விட்டுட்டு போகிற வேலையை கூட சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க இந்த கடகராசிக்காரங்கன்னே சொல்லலாம். மற்றவங்களை வந்துட்டு அவ்வளவு எளிதில் இவங்க புண்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க சொன்னாலும் இவங்க அவ்வளோ எளிதில் புண்படும்படியாக நடந்துக்கவும் மாட்டாங்க. இவங்களுக்கு எது சரின்னு தோணுதோ கட்டாயம் அந்த விஷயத்தில் ரொம்பவும் தீவிரமாக செயல்பட்டு அந்த விஷயங்கள் எல்லாமே வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்களா திகழ்வாங்க இந்த கடகம் ராசிக்காரவங்க. இவங்க முன்னேறும் வகையில் செல்லும் பொழுது யாராவது இவங்களை அவதூறாக பேசினாலோ இல்லை ஏதாவது அந்த மாதிரி அவதூறு சொன்னால் கூட சரிங்க, அவங்க எல்லாமே இவங்களோட வாழ்க்கையில் ஒரு மறக்கவே மாட்டாங்க. கட்டாயம் இவங்களோட வாழ்க்கையிலேருந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, மரியாதைக்கு சிறப்பு குணம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த கடகம் ராசிக்காரங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இந்த கடகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, ஆடி மாத கிரக நிலையை உங்களுக்கு ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களோட ராசியில தனாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செஞ்சிருக்காருங்க. அவரோட சுக்கிரனும் புதன் பகவானும் இணைஞ்சு இருக்கிறதுனால உங்களுக்கு புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் ரெண்டுமே செயல்படுங்க. இந்த ரெண்டுமே செயல்படுவதன் மூலம் உங்களது பொருளாதார ரீதியாக உங்களது வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் உங்களை தொழில் அவ்வளோ சிரமப்பட்டீங்க இல்லையா, அதுக்கு எல்லாமே பலன் சொல்லும் வகையில் தான் இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்குது. புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் செயல்படும் பொழுது அந்த நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை எவ்வளவு இருந்தாலுமே அது அனைத்துமே அவங்கள விட்டு நீங்கிடுங்க. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் உங்களுக்கு வலுவிழந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் எல்லாமே ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படும் வகையில் உங்களது மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த சமயம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. உங்களோட மாத தொடக்கத்தில் குரு பகவானும் செவ்வாயும் இணைஞ்சி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு குரு மங்கள யோகமும் செயல்படுங்க. இந்த குரு மங்கள யோகம் செயல்படும் நேரத்தில் சுப செய்திகள் வந்த வண்ணமே இருக்கும். உங்களது வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றங்கள் காணும் வகையில் ஒவ்வொரு செயலுமே அமைவதற்கான வாய்ப்பை இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையுமே துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். நீங்களே யோசிப்பீங்க, இதை நாமளா செஞ்சோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களது செயல் திறமை வெளிப்படும். உங்களுக்கு தெரியாத உங்களுக்கு உங்களை பற்றி தெரியாத விஷயமே இப்போ வெளிப்படுங்க. இதன் மூலம் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க ஆச்சரியப்படும் வகையில் தான் உங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்கும். தன்னம்பிக்கையாக எந்த ஒரு வேலையும் செய்வீங்க. அந்த சிறப்பான பணிகளை செய்யும் பொழுது உங்களுக்கே தெரியுங்க, ஒரு துணிவு மனதைரியம் கட்டாயம் வருங்க. இதன் மூலம் நீங்கள் இப்போ நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொள்வதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், துணிவு அதிகரிக்கும், கல்யாண கனவு நனவாகும். சொல்லப்போனால் இவ்வளோ நாளே கல்யாணத்துக்காக நிறைய தடை வந்திருக்கும் இல்லையா, அந்த தடைகள் எல்லாமே விலகுதுங்க. உங்களுக்கு கல்யாண கனவுகள் நனவாகும். ஆடி முடிஞ்சு ஆவணியில் எல்லாமே வந்துட்டு நீங்கள் வரன்கள் எல்லாமே நல்லதாக கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். உங்களோட கடமையில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க. இதன் மூலம் வந்துட்டு உங்களது வேலையில் ஏற்படும் இது வரைக்கும் இருந்த வேலைப்பளு குறைந்து உங்களுக்கு நிம்மதி காணும் வகையில் ஒவ்வொரு வேலையுமே இருக்கும். உங்களோட சகோதரர்கள் ஒத்துழைப்பால் உங்களுக்கு சொத்துக்கள் வந்து சேரும் வாய்ப்பு இருக்குது. கட்டிடங்கள் ஏதாவது கட்டிட்டு இருந்து அது ரொம்பவும் இழுபறியாக இருக்குது, கட்டி முடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் அந்த பிரச்சனை எல்லாமே தீருங்க. கூடிய விரைவில் விறுவிறுப்பாக கட்டிட பணி தொடர்ந்து முடியும். ஆவணியில் பால் காய்ச்சுவதற்கான வாய்ப்புமே அமையும். உத்தியோகத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க எல்லாமே அவங்களது ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான டைமில் கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமையுங்க. உங்களது பணிகளை நீங்கள் திறம்பட செஞ்சீங்கன்னா அதற்கேற்ற பலன் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் தேவைப்படுவங்களை எல்லாமே இப்போ அப்ளை பண்ணீங்களா நீங்கள் கேட்குற இடங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையுங்க.
அலுவலக பணிகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் பெற முடியும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே போல் உங்களது வேலைகளை மற்றவங்கள நம்பி கொடுக்காதீங்க. மற்றவங்களோட வேலைகளை நீங்கள் வாங்கி செய்யும் பொழுது கட்டாயம் அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சே ஆகணுங்க. ஏன்னா சின்ன சின்ன தவறு நடந்தால் கூட அதோட விளைவு அப்படிங்கிறது பெருசாக இருக்கும், அதோட பாதிப்பு அப்படிங்கிறது பெருசாக இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணுங்க. வேலை விஷயத்தில் சிறப்பாக இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி வேணாலும் செய்யக்கூடாது. உங்களுக்கு கொடுக்குற வேலையை அதற்கேற்ற முறையாக சரியாக செஞ்சிங்கன்னா அதற்கேற்ற பலனுமே முறையாக சரியாக உங்களுக்கு கிடைக்கும். ஆடி பதினாறாம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லும் பொழுது உங்களோட ராசிக்கு நான்கு மற்றும் பதினோரு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். அவர் தனஸ்தானத்துக்கு வரும்போது வருமான பற்றாக்குறை அகலுங்க. அதாங்க, இது வரைக்கும் கடனை கட்ட முடியலன்னு வருத்தப்பட்டிருந்தவங்க கூட கடன்களை எல்லாமே அடைப்பதற்கான வழி பிறக்கும். உங்களது தொழில் முயற்சிகள் அதிகரித்து காணப்படும், வளர்ச்சி அதிகரித்து காணப்படும், திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் இந்த கனவெல்லாம் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்களா, நம்ம இவ்வளோ சிறப்பாக வேலை செஞ்சு அதை ஒருத்தங்க பாராட்டல, நம்மளை கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டிருந்த உங்களுக்கு திறமை அதிகரித்து காணப்படும். உங்களோட திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தெய்வீக சிந்தனை மேலோங்கி காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே தலைமை பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புமே அமையும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் நெருக்கமான பழக்கம் உருவாகுங்க. ஏன்னா இது வரைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் விட்டு விலகும். நீங்கள் பேசி உங்களது மனதில் இருக்கிறது நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள். அது எல்லாமே அவங்க காது கொடுத்து கேட்கக்கூடிய சூழ்நிலை தான். இது வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே சுமூகமான முடிவிற்கு வந்து சேரும். மேலும் வந்துட்டு அதன் விளைவாக வந்துட்டு நீங்கள் கேட்குற சலுகைகள் கிடைக்க முடியுங்க உங்களது அலுவலகத்தில். வீடு கட்டுறது, கட்டின வீட்டை பழுது பார்க்கறது போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் கொஞ்சம் கவனமாக அந்த வேலையை செயல்பாடு செய்யணுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு மக்களோட ஆதரவு அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அந்த தொழில் விஷயத்தில் இருந்த போட்டிகள் மத்தியில் முன்னேறும் வகையில் உங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமையும். கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் இப்போ வந்துட்டு எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு. நிறைய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதற்கான வாய்ப்புகள் அமையுங்க. மாணவ மாணவிகளுக்கு உங்களோட படிப்பில் முன்னேற்றம் காணப்படும் வகையில் எந்த ஒரு விஷயமே நடக்கும். ஆசிரியர்களின் உறுதி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. அவங்க சொல்கிறத கேட்டனாலங்க அவங்களோட ஆதரவு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் இந்த மாதம். உங்களது பிள்ளைகளால் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியுமே வந்துட்டு முன்னேற்றம் தரும் வகையில் அமையும். இதுவரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பான காலகட்டங்கன்னே சொல்லாங்க. குடும்ப வாழ்க்கையும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார விஷயமா இருந்தாலும் சரியுமே எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்ககிட்ட அவங்களா சண்டை போட்டுட்டு விலகி போன உறவினர்களை கூட அவங்களா தேடி வந்து உங்கள் கூட பேசக்கூடிய சூழ்நிலை எல்லாமே உருவாகும். மேலும் வந்துட்டு உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அமையும். சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். வருமானம் எவ்வளோ வருதோ அவ்வளவுமே வந்துட்டு உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் வருமானம் அமையும். ஆனால் சுப செலவும் வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே செலவு விஷயத்தில் கவனமாக ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடிலாம் ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது உங்களுக்கு நல்லதாக அமையும். சகோதரர்கள் மற்றும் சகோதரி வகையில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதம். உங்களோட பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும் ஒரு சிறந்த மாதமும் இந்த ஆடி மாதங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள், தகவல்கள், கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.